விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்,
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழருவி தர்பார் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விடை தேடும் வினாக்கள் பகுதிக்கு செல்வோமா? வணக்கம் ஐயா.
வணக்கம் வாசுகி.
ஐயா, நம்முடைய இந்து கலாச்சாரத்தில் திருமணம் என்பது ஒரு புனிதமான பந்தம் என்று நினைக்கின்றோம். இருவேறு குடும்பங்களை சார்ந்த ஒரு ஆணும் பெண்ணும் இதய அன்பால் இணைகின்ற ஒரு பந்தம்தான் திருமணம். திருமணம் என்பது 10 பொருத்தங்கள் பார்த்து நவ கிரகங்களை 9 கிரகங்களை வழிபட்டு 8 திசையிலும் உள்ள உறவினர்களை அழைத்து 7 அடிகள் எடுத்து வைத்து அறுசுவை உணவை விருந்தாக படைத்து 5 பூதங்கள் சாட்சியாக 4 திசைகளில் உள்ள தெய்வங்களை வணங்கி 3 முடிச்சை பெண்ணின் கழுத்தில் போட்டு இரு மனங்கள் ஒன்றாக கூடிய ஒரு மனம் என்று சொல்கிற அந்த திருமண பந்தம் என்பது.
என்ன வாசுகி, என்ன 10லேருந்து ஆரம்பித்து 1 வரைக்கும் இப்படி இவ்வளோ அழகாக அடாடாடா கண்ணதாசனையும் மிஞ்சிட்டீங்களே.
அப்படியே ஓகே,
ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் பாட்டு மாதிரில இருக்கு நீங்கள் சொல்கிறது.
அதான் அந்த இரு மனங்கள் ஒன்றாக இணைந்து ஒன்றாகின்ற ஒரு மனம், அப்படி ஆகக்கூடிய பந்தம் தான் திருமணம். இவ்வளவு அக்னி சாட்சியாக அருந்ததியெல்லாம் பார்த்து பல சடங்கு சம்பிரதாயங்களோடு செய்கின்ற இந்த திருமணம் என்பது இப்பொழுது உள்ள நிலையில் முறிவுகள், திருமண முறிவுகள் தான் அதிகமாக இருக்கின்றது. நீடித்து நிலைப்பதில்லை இந்த திருமண பந்தங்கள் என்பது. ஆண்டுக்கு ஆண்டு குடும்ப நல நீதிமன்றங்களில் விவாகரத்து கேட்டு நிற்கின்ற கூட்டம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இது எதனால் இப்படி நடக்கின்றது? இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னையா?
மூன்று முக்கியமான விஷயங்களைத்தான் நான் இங்கே விளக்க விரும்புகிறேன். நானே சில காலம் வழக்கறிஞராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியாற்றியவன். அந்த உயர்நீதிமன்ற வளாகத்திலே தான் குடும்ப நல நீதிமன்றமும் இருக்கிறது. நான் 1995 விடுபட்டு விலகிவிட்டேன். 1995 நீங்கள் பார்த்தால் ஒரு ஆண்டுக்கு 200 பேர், அப்பொழுதே ஒரு 200 பேர் விவாகரத்துக்காக விண்ணப்பித்தவர்களாக இருக்கலாம்.
ம்.
இன்றைக்கு நீங்கள் பார்த்தால் ஆயிரக்கணக்கில் விவாகரத்து விண்ணப்பங்கள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றன.
குவிகின்றன. ம்.
நம்முடைய ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் புறநோயாளிகளுக்காக கூடுகிற கூட்டத்தை விட இந்த மனநோயாளிகள் கூடுகிற இடம்தான் ரொம்ப கொடுமையானது.
ம். கூட்டத்தை விட அதிகமாக.
இவர்கள் அத்தனை பேரும் மனநோயாளிகள் தான் என்னுடைய பார்வையில்.
ம்.
ஏன் இந்த விவாகரத்தினுடைய எண்ணிக்கை இப்படி கூடிக்கொண்டே போகிறது என்று நான் சிந்திக்கிற பொழுது எனக்கு 3 செய்திகள் தான் இதற்கான அடித்தளம் என்ற புரிதல் வந்து சேர்ந்தது.
ம். ம்.
ஒன்று, பெண்ணுக்கு வந்து வாய்த்திருக்கக்கூடிய பொருளாதார தற்சார்பு.
நான் கூட அதைத்தான் நினைத்தேன்.
பொருளாதார தற்சார்பு மிக முக்கியமானது. முன்பெல்லாம் வந்து கணவன் வெளியே சென்று அவன் பணியில் ஈடுபட்டு ஊதியத்தோடு உள்ளே வருவான்.
பொருளீட்டுகிறது.
அவன் கொண்டு வரக்கூடிய ஊதியத்தை வைத்துக்கொண்டு மனைவி குடும்பம் நடத்துவார். Division of labour.
ம்.
அங்கே வந்து உனக்கான பாத்திரம் இது, எனக்கான பாத்திரம் இது, வெளியே நீ, உள்ளே நான்.
ம்.
அதனால தான் வந்து உங்களுக்கு இல்லாள்.
ம்.
மனைவியை வந்து தமிழ் என்ன சொல்கிறது? இல்லாள் என்று சொல்கிறது.
ம்.
அதே நேர ஆமாம், இல்லத்தை ஆள்பவள் இல்லாள்.
இல்லத்தை ஆள்பவள்.
தமிழில் நீங்கள் வந்து அவள் இல்லாள், இவன் இல்லான்னு சொன்னீங்க வச்சுங்க, ஒன்றும் இல்லாதவன் ஆயிடும் இல்லையா?
ம். ஒண்ணுமே இல்லாதவன் என்று. ம்.
அதனால் இல்லாள், இல்லத்தை ஆள்பவள்.
ஆள்பவள்.
அதே போல் வடமொழியிலையும் கூட கிரகஸ்தன் என்றால் அது ஆண், குடும்பம் நடத்துகிற ஆண்மகனை குறிக்கும் கிரகஸ்தன், கிரகத்தில் இருப்பவன்.
ம். ஆண் மகனுக்கு.
ஆனால் இவளை வந்து கிரகஸ்தை அப்படின்னு சொல்லாது, கிருஹிணி அப்படின்னு சொல்கிறோம்.
ம். சொல்றதில்ல. ம்.
கிருஹிணி என்றால் இவள் இல்லத்தை ஆள்பவள். எப்படி பாருங்க, வடமொழியிலும் எப்படி பெண்ணுக்கு உரிய இடம், தமிழிலும் வந்து பெண்ணுக்கு எப்படி உரிய இடம்.
பெண்ணுக்கு. ம்.
இதுதான் இந்திய கலாச்சாரம். இதில் தான் நான் சொல்கிறேன், வடக்கே வேறு கலாச்சாரம், தெற்கே வேறு கலாச்சாரம், அது வேறு பண்பாடு, இது வேறு பண்பாடு, அது வேறு இது வேறு என்று வேறு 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 வேறுன்னு சொல்லிட்டு வேற இருக்கிற வேலையில் நிறைய பேர் ஈடுபட்டிருப்பார்கள்.
ம்.
எதுவும் வேறு கிடையாது.
ம்.
இந்த மண்ணை பொறுத்தவரையில் காஷ்மீரம் தொடங்கி கன்னியாகுமரி வரை மன உணர்வுகளும் வாழ்வியல் முறையும் ஒன்றுதான்.
ஒன்றுதான். ம்.
பெரிய வேற்றுமைகளை பார்க்க முடியாது.
மனிதர்களின் மனங்களில் தான் வேறுபாடுகள்.
ஆமாம், அது உருவாக்கப்படுகிற வேற்றுமைகள். அதனால் இது வந்து இல்லத்தை ஆள்பவளாக இல்லாள். அவள் தான் குடும்பத்தை பராமரிப்பவள், பிள்ளைகளை பேணி பாதுகாத்து பராமரித்து ஆளாக்குபவள் என்ற பெரிய பொறுப்பு பெண்ணுக்குத்தான் இருந்தது. அவனுக்கு போய் வெளியே போய் குடும்பம் நடத்துவதற்கு வேண்டிய அடிப்படை ஆதாரமாகிய பணத்தை திரட்டி கொண்டு வருவது மட்டும்தான் அவன் வேலையாக இருந்தது.
ம்.
அதுவரையில் பெண் ஆணை சார்ந்தவளாக இருக்கிறாள்.
ஆ.
எப்பொழுதும் ஒன்று புரிஞ்சுங்க, தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி ஐன்ஸ்டீன் சொல்கின்ற அந்த சார்பியல் தத்துவம் என்பது ஒருவரை ஒருவர் சார்ந்து இருப்பது தான் இயற்கையினுடைய நீதி, நியதி, விதி எல்லாமே.
ம். டிபெண்டன்சி. ஆம். நியதி.
இந்த புரிதல் முதலில் நமக்கு வர வேண்டும்.
ம்.
புரியுங்களா? யாரையும் சாராமலேயே தனிநபராக ஒருவர் பிறப்பு தொட்டு இறப்பு வரை வாழ்ந்து மறைவதற்கு வாய்ப்பே கிடையாது.
இந்த உலகத்தில் வாழவும் முடியாது, வாழ முடியாது.
எனவே கணவன் மனைவியை சார்ந்திருக்கிறான், மனைவி கணவனை சார்ந்திருக்கிறாள்.
ம்.
இங்கே கணவன் மனைவியை சார்ந்திருக்கிறான் என்றால் எப்படி? தன் மூலமாக பிறந்த பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்குகிற அத்தனை பொறுப்புகளையும் அவன் அவள் மீது போட்டுவிட்டு அவளை சார்ந்து நிற்கிறான்.
ம்.
அவன்
ஆ. ஆம்.
அவளை சார்ந்து தான் அவன் நிற்கிறான். இவள் அவன் வழங்கக்கூடிய அந்த ஊதியத்தை பொறுப்பாக வைத்துக்கொண்டு அதற்குள் எவ்வளவு சிறப்பாக ஒரு குடும்பத்தை நடத்த முடியும் என்று சிந்தித்து அதற்கேற்ப சிக்கனமாக தன்னுடைய தேவைகளை குறைத்து பிள்ளைகளை வளர்த்து ஒரு குடும்பத்தை பல்கலைக்கழகமாக கோயிலாக மாற்றுகிறவள் பெண்ணாக இருக்கிறாள்.
ம். ம். பெண்ணால்.
ஆக இவள் அவனை சார்ந்து, அவன் கொண்டு வரக்கூடிய ஊதியத்தினால் அவனை சார்ந்தும், அவன் கொண்டு வந்த ஊதியத்தை வைத்துக்கொண்டு அவனால் உருவான இந்த பிள்ளைகள் அனைவரையும் பெற்று வளர்த்து ஆளாக்குகிற பெரும் பொறுப்பை ஏற்பதனால் அவன் இவளை சார்ந்தும் வாழ்வது என்கிற வரையில் எல்லாம் சரியாக போனது.
ம்.
ஆனால் அதை நாம் என்ன சொல்கிறோம்? அது பெண் அடிமைத்தனம்.
பெண்ணடிமை.
அதாவது ஒருவரை ஒருவர் சார்ந்து இருப்பது என்கிற நிலையில் இதில் ஒருவர் பெரியவர் ஒருவர் சிறியவர் என்கிற கருத்தே கிடையாது.
ம். ம்.
ஆனால் தொடர்ந்து ஆண்கள் தங்களை பெரியவர்களாகவும் தங்களை பெரிய ஆளுமைகளாகவும் அவர்கள் நினைத்து கொண்டு, பெண் என்பவள் எல்லா வகையிலும் நமக்கு உட்பட்டவள், நமக்கென்றே ஆட்பட்டவள் என்று கருதி நடந்ததனுடைய விளைவுதான் ஆணாதிக்கம்.
ம்.
அந்த ஆணாதிக்கத்தினால் பெண்கள் பட்ட பாடுகள் பெரும்பாடுகள், அவர்கள் அடைந்த துயரங்கள் கணக்கற்றவை, அவையெல்லாம் எழுத்தில் அடங்காது. இன்று வரை அந்த துயரங்கள் தொடர்கதையாகத்தான் இருக்கின்றன.
ம்.
இவையெல்லாம் சரி. ஆனால் இந்த பொருளாதார சுயசார்பு தன்மை வருகிற வரையில் இவர்களிடம் இருந்த அந்த சகிப்புத்தன்மை, அந்த விட்டு கொடுத்தல் என்ற தன்மை, அந்த புரிதல் என்கிற தன்மை இன்று ஏன் இல்லாமல் போனது? காரணம், இன்றைக்கு உன்னுடைய நிழலில் நான் இளைப்பாற வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
எனக்கென்று சுய சம்பாத்தியம் இருக்கிறது, எனக்கான தேவைகளை என்னுடைய சம்பாத்தியத்திலேயே என்னால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்ற நிலையில் பெண்கள் உயர்ந்து நிற்பது என்பது எல்லா வகையிலும் வரவேற்க வேண்டிய மிகப்பெரிய வளர்ச்சி.
ம்.
அதை இந்த கோணத்தில் பார்க்கிற பொழுது உண்மையில் ஆராதனைக்குரிய வளர்ச்சி. ஆனால் இந்த வளர்ச்சியை வைத்துக்கொண்டு அவர்கள் குடும்ப சிதைவுக்கு காரணமாவது மிகப்பெரிய வீழ்ச்சி இல்லையா?
ம். ஆம்.
ஒரு கணவன் சரியில்லை என்றால் உடனடியாக அவனை சரிப்படுத்தவோ நெறிப்படுத்தவோ முறைப்படுத்தவோ அவனிடம் உட்கார்ந்து உரையாடவோ அவனுடைய குறைகளை அவனிடம் கூறி அவற்றிலிருந்து அவனை விடுவிக்க முயலவோ எதிலும் ஈடுபடுவதில்லை.
ம்.
அந்த கணத்திலேயே உடனடியாக அந்த உறவை வெட்டி பிரித்து கொள்வது என்று முடிவெடுத்து நீதிமன்றத்தின் வாசலிலே போய் நிற்கக்கூடிய நிலை வருகிறது என்றால் சுயசார்பு தன்மை என்பதை இவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள்.
ம்.
நான் சொல்வது எல்லா பெண் மக்களையும் அல்ல.
ஆம்.
நான் பாரதியினுடைய அடிமை. நான் என்னுடைய இளம் பருவம் தொட்டு பாரதியையே சுவாசிப்பவன். நான் பாரதிதாசன் தமிழை சுவாசித்தவன் என்றால் தமிழருவி மணியன் பாரதியை சுவாசிப்பவன்.
ம்.
அதனால பாரதியை போல் பெண்ணடிமைத்தனத்திற்கு எதிராக போர்க்கோலம் பூண்டவன் எவனும் கிடையாது. நான் பெண்களுக்காக, பெண்ணுடைய எல்லா விதமான உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருப்பவன், அது வேறு. ஆனால் இந்த விவாகரத்து என்பது ஏன் எண்ணிக்கையில் பெருகுகிறது என்பதற்கான காரணங்களை கண்டறிய நாம் முயலுகிற பொழுது இந்த உண்மையை நீங்கள் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது.
ம். ம்.
ஒரு பெண் பொருளாதார ரீதியாக சுயசார்பை அடைந்து விட்ட நிலையில் அவள் அந்த ஆணை விட்டு பிரிவதில் அவள் எந்த விதமான தயக்கமும் காட்டவில்லை.
ம்.
உடனடியாக அவள் பிரிவதற்கு தயாராகி விடுகிறாள். அது விவாகரத்துக்கான முதல் காரணம். இரண்டாவது, விட்டு கொடுக்கும் மனோபாவம் என்பது அறவே ரெண்டு பேருக்குமே இல்லை.
மனம். ஆம்.
இவனுக்கும் இல்லை, இந்த பெண்ணுக்கும் இல்லை. அதனால ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்தால் ஒழிய குடும்பம் என்பதை கோயிலாக்க முடியவே முடியாது. ஏனென்றால் என்னதான் இருந்தாலும் ஆண் என்பவன் ஒரு விதமான உணர்வு கொண்டவன், பெண் என்பவள் வேறு விதமான உணர்வு கொண்டவள்.
ம்.
ரெண்டு பேரும் ஒரே விதமான மரபு அணுக்களால் உருவானவர்கள் இல்லை. அதனால இருவருக்கும் இருவேறு மரபணுக்கள் இருக்கும். அதனால ஒன்றில் இரண்டு கருத்துக்கள் இருக்கும்.
ம். ம்.
ஒரே கருத்து ஒரே பார்வை என்று இல்லாமல் ஒன்றை பற்றி அவனுக்கு ஒரு கருத்தும் இருக்கும், இவளுக்கும் ஒரு கருத்து இருக்கும். அந்த வேற்றுமை இருப்பது இயல்பு என்ற புரிதல் முதலில் வர வேண்டும். அதனால இவர்களுக்கு இடையே அந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்று ஆங்கிலத்தில் சொல்றோம்ல, proper understanding, mutual understanding, proper அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்றது அது மிக முக்கியமாக தேவை.
ம். Mutual understanding
இன்றைக்கு ரெண்டு பேருக்கும் இடையில் புரிதலே இல்லை.
இல்லை. ம்.
அவள் என்ன நினைக்கிறாள், அவளுடைய உணர்வு என்ன என்று இவன் யோசிக்க தயாராக இல்லை. இவனுடைய உணர்வு என்ன, இவன் ஏன் இதை இப்படி சொல்கிறான் என்று அவள் யோசிக்க தயாராக இல்லை. ஆக உணர்வு நிலையில் அவர்கள் உரையாடல் மூலமாகவே அந்த கருத்து முரண்பாடுகளை களைந்தெறிய முடியும்.
ம்.
ஒன்றும் இல்லை, ஒரு பெண் ஒரு ஆணிடம் சில குறைகளை காணுகிறாள், அல்லது ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் சில குறைகளை கண்டான் என்றால் இருவரும் கூடி அமர்ந்து நெஞ்சம் திறந்து பேசி ஒருவர் குறையை இன்னொருவர் புரிந்து கொள்ளுகிறார் போல் எடுத்து சொல்லி அந்த குறையை தீர்ப்பதற்காக தவிர்ப்பதற்காக எது வழிமுறை என்று அவர்களுக்குள்ளாகவே தேர்ந்து தெளிந்து பிறகு அதிலிருந்து கடந்து போவது என்ற நிலை இருந்தால் விவாகரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஆக புரிதல் இல்லை என்பது இரண்டாவது காரணம்.
ம். இரண்டாவது
மூன்றாவது முக்கியமான காரணம் சகிப்புத்தன்மை இல்லை.
தன்மை.
எந்த நிலையிலும் சகிப்புத்தன்மை என்ற ஒன்று இல்லாமல் உடனடியாக உணர்வு வயப்பட்டு உணர்வு வயப்பட்ட நிலையில் அடுத்த கணத்திலேயே களத்தில் போய் நின்று விடுகிறார்.
ம்.
அவள் செய்த தவறை சகித்துக் கொள்வதற்கு இவன் தயாராக இல்லை, இவன் செய்த தவறை சகித்துக் கொள்ள அவள் தயாராக இல்லை. சகிப்புத்தன்மை என்பது அதனுடைய வேறு வடிவம்தான் மன்னிக்கும் தன்மை.
ம்.
மன்னிக்கும் மனோபாவம் இருந்தால்தான் நீங்கள் சகிப்புத்தன்மையே இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் உங்களுக்கு நம்முடைய புராண இதிகாசங்களை மையமாக வைத்துக் கொண்டே நீங்க பாருங்களேன். நீங்கள் வந்து நெருப்பில் குளிக்க சொன்னவன் ராமன், நெருப்பில் குளித்து உன் கற்பை நீ உலகத்திற்கு காட்டு என்று சொன்ன ராமனை சீதை மன்னித்தாள்.
ம்.
அதற்கு பிறகு அவனோடு சேர்ந்து வாழ்ந்தாள் என்றால் அவள் அவனை மன்னித்தாள். நடுக்காட்டில் கைவிட்டு விட்டு நள்ளிரவில் ஓடி போனவன் நளன்.
நலன்.
அந்த நளனுடைய குற்றத்தை தமயந்தி மன்னித்தாள். அதனால்தான் அதற்கு பிறகு ரெண்டு பேரும் இணைந்து வாழவும் செய்தார்கள். திருமணமான புதிதிலேயே தன்னுடைய மனைவி கண்ணகியை விட்டுவிட்டு நீண்ட நெடுங்காலம் விடுதலறியா விருப்பு கொண்டு மையலுற்று மாதவியிடம் இருந்து சகலத்தையும் இழந்துவிட்டு வெறுங்கையனாக திரும்பி வருகிற கோவலனை கண்ணகி மன்னித்தாள்.
வேறு பெண்ணோடு கண்ணகி மன்னித்தாள்.
ஆக இவள் கோவலனை கண்ணகி மன்னிக்கவில்லை என்றால் கணவன் மனைவி உறவு ஏது?
ம்.
நளனை தமயந்தி மன்னிக்கவில்லை என்றால் கணவன் மனைவி உறவு ஏது? ராமனை சீதை மன்னிக்கவில்லை இல்லை என்றால் கணவன் மனைவி உறவு ஏது? ஆக பெண் ஆணின் தவறை மன்னிக்கிறாள். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் பாருங்கள், ஜமதக்கினி என்கிற முனிவன், அவனுடைய மனைவி ரேணுகா.
ம்.
ரேணுகா இவனுடைய பூஜைக்காக அவள் காலையில் நதிக்கு சென்று நீராடி மண்ணில் குடத்தை செய்வாள். அவள் பத்தினி பெண் என்பதற்கான அடையாளம், நீங்கள் ஆற்று மணலில் அவள் குடத்தை செய்வாள்.
ம்.
அந்த குடத்தில் அவள் தண்ணீரை முகர்ந்து கொண்டு இவனிடம் கொண்டு வந்து கொடுத்து அதில் இவன் பூஜை புனஸ்காரங்களை செய்வான்.
அப்படி அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வு. ஒரு நாள் அவள் அந்த ஆற்றங்கரைக்கு சென்றாள், குடத்தை தயாரித்தாள், நீராடுகிறாள். நீராடுகிற நிலையில் ஒரு நிழல் தெரிகிறது. நீர் அலையில் ஒரு கந்தர்வன் மேலே வானவீதி வழியாக சென்று கொண்டிருக்கிறான். அவனுடைய நிழல் தெரிகிறது. இந்த நிழலை பார்க்கிறாள். இப்படி ஒரு அழகனா, ஒரே ஒரு கணம், ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட், இப்படி ஒரு அழகனா என்று சிந்தித்தாள்.
உணர்ச்சி,
அடுத்த கணமே சிந்தனையை தூர எறிந்து விட்டாள். ஆனால் இதை முற்றும் அறிந்த ஞானி, திரிகால ஞானி என்று சொல்ல முக்காலம் ஒண்ணுதவன். அதனாலதான் கௌதமனை பற்றி வந்து எப்பொழுதுமே உண்டு. ஏன்னா நீ தான் முக்காலம் உணர்ந்த ஞானி ஆயிட்டு வந்தவன் இந்திரன் வந்துன்னு அது எப்படி உன்னால் உணராமல் போனதுன்றது கேள்வியாக வரும். இதை பற்றி நீங்க ஒன்று இந்த நேரத்தை சொல்றேன், நேயர்களுக்கு சொல்றேன், சாப விமோசனம் என்கிற புதுமை பித்தனுடைய கதையை நீங்கள் படிக்கணும்.
ம்
அது மாதிரி அந்த கதையை எழுதுவதில்லை, அந்த கதையின் கடைசியில அகலிகை மீண்டும் கல்லானால்னு முடிப்பார் புதுமை பித்தன்.
ம்
தமிழ் நடை அந்த, நான் இது இங்கிருந்து இங்கே திசை மாறி போறேனே நினைக்காதீங்க. இந்த நம்முடைய நேயர்களை எல்லா வகையிலும் மேன்மைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன் நான். நீங்கள் இப்பொழுது இதுவரை ஏற்கனவே படித்திருப்பீர்கள் நிச்சயமா சாப விமோசனத்தை, மறுபடியும் கூட எடுத்து படித்து பாருங்க. அதில் உள்ள அந்த தமிழ் என்ன அழகு, என்ன நடை, ஒரு பெண்ணினுடைய மன ஓட்டத்தை, உளவியல் சிக்கல்களை அவ்வளவு எழுத்தாளுமையோடு அந்த படைப்பில் கொண்டு வந்து சேர்த்திருப்பான் புதுமை பித்தன்.
ம்
அவன் வந்து இந்த கௌதமன் வந்து மன்னித்திருந்தால் அவள் கல்லாகி போயிருக்க வாய்ப்பில்லையே.
ஆம்.
அதனால மீண்டும் அவள் ஏன் கல்லானால் என்று அவன் முடிக்கிற இடம் என்பது ஒரு ட்விஸ்ட். அதை நீங்க படித்து பார்த்து அனுபவிக்கணும்.
ம்
நான் இப்பொழுது என்ன சொல்றேன், இந்த ஜமதக்கினி அறிந்து கொள்கிறான்.
ஜமதக்கினி முனிவரை பத்தி.
இவள் வந்ததுமே அவன் சொல்றான், நீ நிலை பிறழ்ந்தவள், நெறி திரம்பியவள், உன்னுடைய இந்த மண்குடத்தில் கொண்டு வந்த நீரை நான் பயன்படுத்த தயாராக இல்லை என்று சொல்லி பக்கத்தில் இருந்த மகன் பரசுராமனை பார்த்து, பரசுராமா இவள் தலையை வெட்டு என்கிறான்.
ம்
புரிகிறதா?
ம்
பரசுராமன் தலையை வெட்டுகிறான். அது வேறு கதை.
ம்
தலையை வெட்டுகிறான். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று உடனடியாக நான் சொன்னவுடன் ஒரு கணமும் தயக்கம் இல்லாமல் நீ வெட்டினாயே, என் மனம் மகிழ்ந்தது உன்னை மகனாக பெற்றதற்கு, வேண்டும் வரம் ஒன்று கேள் தருகிறேன் என்றான்.
வரம் கேள்.
நான் வெட்டி உயிர் இழந்த என்னுடைய தாய் மீண்டும் உயிர் பெற்று என் முன்னால் வர வேண்டும் என்று அது வரம் பெற்றதாக கதை போகும்.
ம்
ஆனால் இப்ப நான் என்ன சொல்றேன்,
இந்த மன்னிக்கின்ற மனப்பான்மை.
ஆமாம், அக்னி பிரவேசம் செய்ய வைத்த ராமனை சீதை மன்னித்தாள். நடுக்காட்டில் நள்ளிரவில் கைவிட்டு விட்டு போன நளனை தமயந்தி மன்னித்தாள். விட்டு விட்டு போய் பொருளனைத்தையும் இழந்து விட்டு வீடு திரும்பிய கோவலனை கண்ணகி மன்னித்தாள். ஆனால் ஒரு ரேணுகையை ஒரு சன நேர சலனத்திற்காக அவளை மன்னிக்க ஆண்மகன் ஜமதக்கினியால் முடியவில்லை.
விரும்பவில்லை.
அப்படின்னா என்ன தெரியுது உங்களுக்கு? பெண் எப்பொழுதுமே அதிகமாக சகிப்புத்தன்மை உள்ளவளாகவும் மன்னிக்கும் மனோபாவம் கொண்டவளாகவும் இருப்பதனால்தான் இன்னமும் பல குடும்பங்கள் சிதறாமல் இருக்கின்றன.
சகிப்புத்தன்மை நிறைந்தவள் இருக்கின்றது.
புரிகிறதுங்களா? ஆனால் இதில் சில பெண்கள், அதிலும் குறிப்பாக கற்றறிந்த பெண்கள், இன்றைக்கு நீங்கள் பார்த்தால் கிராமப்புறங்களிலெல்லாம் பெண் மக்கள் போய் நீதிமன்றத்தில் நின்று இந்த கணவனை எனக்கு வேண்டாம் என்று சொல்லி விவாகரத்து கேட்கிற வழக்கம் பெரிதாக வந்து விடவில்லை.
நிற்பதில்லை.
படித்த பெண்கள், கற்றறிந்த பெண்கள், அறிவு திறம் பெற்ற பெண்கள், சிந்திக்கும் ஆற்றல் கொண்ட பெண்கள், இவர்களிடம் இப்பொழுது சகிப்புத்தன்மை குறைந்து விட்டதுடைய விளைவுதான் ஒரு ஆணுடைய ஒரு தவறை ஒரு கணம் கூட சகிக்க முடியாத நிலையில் உடனடியாக அவனிடம் இருந்து பிரிய வேண்டும், அந்த உறவை வெட்டி கொள்ள வேண்டும் என்பதற்காக நீதிமன்ற வாசலில் போய் நிற்கிறார்கள்.
குறைவு.
ஆக இந்த விவாகரத்து எண்ணிக்கைக்கான காரணம் ஒன்று, பெண்களுடைய பொருளாதார சுயசார்பு.
தற்சார்பு.
ரெண்டாவது, விட்டு கொடுக்கும் மனோபாவம் அறவே இல்லாதது.
மனப்பான்மை இல்லாதது.
மூன்றாவது, புரிதல் இன்மை, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்.
இந்த மூன்று.
இந்த மூன்றும் தான் முக்கியமான காரணம்.
அதான் இன்றைய இளைஞர்களிடையே தான் ரொம்ப அதிகமான இந்த மாதிரி விவாகரத்துகள் போய்கொண்டிருக்கிறது. அவர்கள் இருவருக்குமே என்னை கேட்டால் மன முதிர்ச்சியும் இல்லாதது ஒரு காரணம். நீங்கள் சொன்னது போல் சகிப்புத்தன்மை இல்லாதது, விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இல்லாதது, எதிர்காலத்தில் நம்முடைய வாழ்க்கை என்னாகும் என்ற பயம் இல்லாத, அதுக்கு காரணம் நீங்களே சொல்லிவிட்டீர்கள், பொருளாதார தற்சார்பு தன்மை. அந்த சார்பு தன்மை இல்லாததுனால ஒரு பெண் தைரியமாக அதை முடிவெடுக்கிறாள். என்னை பொறுத்தவரை அந்த தாலி கட்டுகிற நேரத்தில் சொல்கின்ற மந்திரம் என்ன? மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பதுனாமி சுபகே துவமஜீவ சதா சதம். அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, மங்களமான பெண்ணே, உன் கழுத்தில் நான் எப்படி இந்த தாலியை அணிவிக்கிறேன் என்றால், உன்னோடு நான் ஆரம்பிக்க போகின்ற இந்த மன வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும் என்ற உறுதிமொழியை நான் உனக்கு அளிக்கின்றேன். அந்த உறுதிமொழியோடு இந்த தாலியை மங்கள நாளை உன் கழுத்தில் ஏற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு, என்னுடைய சுக துக்கங்களிலும் பங்கேற்கக்கூடிய நீ அனைத்து யோகங்களையும் பெற்று அனைத்து அதிர்ஷ்டங்களையும் பெற்று 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்ற உறுதிமொழியோடு தான் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணின் கழுத்தில் தாலியை அணிவிக்கின்றான். இப்படியெல்லாம் உறுதிமொழி கொடுத்து செய்த திருமணங்கள் கூட 3 நாட்கள் கூட நிலைத்து நிற்காத வண்ணம் இப்போ ஒரு விவாகரத்துக்கள் பெருகி கொண்டேதான் இருக்கின்றது. நம்முடைய கலாச்சாரம் சிதைவுபடாமல் பண்பாடை பேண வேண்டும் என்றால் சிறு சிறு பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் சொன்னது போல் உட்கார்ந்து அமர்ந்து மனம் நெகிழ்ந்து நெஞ்சம் நெகிழ்ந்து பேசி தீர்வுகளை காண வேண்டுமே அன்றி எடுப்பதற்கெல்லாம் நீதிமன்றங்களின் முன் போய் நிற்பது ஒரு உசிதமான செயல் அல்ல. இந்த
அதாவது வாசுகி, இதில் மிக முக்கியமாக சிந்திக்க வேண்டியது ஒன்று, குழந்தை பேறு அடையாத நிலையில் திருமணமான பெண்ணும் அந்த பையனும் ஏதோ ஒரு அவசரப்பட்டு அவசரம் அவசரமாக திருமணம் செய்து அவசரம் அவசரமாக விவாகரத்து பெறுவது என்பது கூட மன்னிக்கப்படலாம்.
ஆமையா, குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள்.
ஆனால் குழந்தைகளை பெற்றெடுத்து அந்த குழந்தைகளை பற்றிய சிந்தனை சிறிதும் இல்லாமல் சுயநலமாகவே வாழ்வது என்று முடிவெடுத்து விட்டு ஒரு ஆணும் பெண்ணும் விட்டு பிரிவது என்பது, அதனால் அந்த குழந்தைகளுக்கு, அந்த பிஞ்சு மனங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்புகள் ஏற்படும், அவற்றினுடைய வருங்காலம் எப்படி நிச்சயமற்ற தன்மையில் போய் நிற்கும் என்ற புரிதல் ஒவ்வொரு விவாகரத்துக்காக முனையக்கூடியவர்களுக்கும் முதலில் வர வேண்டும்.
கொஞ்சம் கூட இல்லாமல். ஆமா, புரிதல் மட்டும், ஆமா, அந்த பொறுப்புணர்வும் இல்லை. இந்த பிரிவினால் இவர்கள் இருவர்களுக்கு மட்டும் பாதிப்பு கிடையாது ஐயா. 2 குடும்பங்களில் உள்ள பெரியவர்கள், அனைத்து உறவுகள், இவர்கள் பெற்றெடுத்த நீங்க சொன்ன அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம், இதை பற்றி நினைப்பதே இல்லை. நாம் எந்த வழித்தடங்களை விட்டு செல்கிறோமோ அந்த வழித்தடங்களில் தான் நம்முடைய பிள்ளைகளும் பயணிப்பார்கள். முன்னேர் செல்லும் வழியில்தான் பின்னேர் செல்லும் என்பார்கள். அப்படி என்றால் 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஒரு 10 வருடங்களுக்கு முன்னால் இருக்கின்ற நம்முடைய வாழ்க்கையெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நிறைய சகிப்புத்தன்மை இருந்தது. என்னதான் கணவன் கொடுமையானவனாக இருந்தாலும் கூட அனுசரித்து வாழ்கின்ற மனப்பான்மை பெண்களிடத்தில் இருந்தது. அதே போல ஆண்களும் பெண்களிடம் அன்பு பாராட்டி இருந்தார்கள். ஆனா இப்போது இந்த இயந்திரத்தனமான வாழ்க்கையில் பணத்தின் பின்னால் தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்களே தவிர மனதில் என்ன நினைக்கிறாள் தன் மனைவி, தன் கணவன் என்ன நினைக்கிறான் என்பதை பற்றி அறவே மறந்து கேளிக்கைகளிலும் உல்லாசமாக வாழ வேண்டும் என்ற ஒரு அந்த ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சர்னு சொல்றாங்க பாருங்க, அது மாதிரி துரித உணவகம் மாதிரி துரிதமாக எல்லாத்தையும் அடைய வேண்டும், அதற்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கில் இருப்பதால் தான் இன்றைய ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் திருமணம் என்பது ஏதோ ஒரு ஆசைப்பட்டு நடத்தினோம், பிடிக்கவில்லை பிரிந்து விட்டோம் அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. அது இருக்கக்கூடாது. அது நம்ம பண்பாட்டு கலாச்சாரத்திற்கு நல்லது அல்ல. எனவே சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் நீதிமன்றங்களுக்கு போகாம குழந்தைகளின் எதிர்காலத்தை, ஈவன் வளர்ந்து விட்ட குழந்தைகள் கல்யாணத்துக்கு நிற்கின்ற பருவத்தில் கூட கணவனும் மனைவியும் விவாகரத்து வாங்கிக் கொள்கிறார்கள். அப்புறம் எப்படி அவர்கள் அடுத்த வாழ்க்கைக்கு தயாராவார்கள்? இதனால் குழந்தைகளுக்கும் மனச்சிதைவு கூட ஏற்படுகின்றது என்று உளவியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். நீங்களும் வெகு அருமையாக அந்த 3 கருத்துக்களை தெளிவாக எடுத்து சொன்னீர்கள். இதை கேட்கின்ற நேயர்கள் இது போன்ற தவறுகளில் ஈடுபடாமல் திருமணம் என்கின்ற பந்தத்தை, அந்த உறவை நீடிக்கச் செய்து அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆவல். அதன் விளைவாக பிறந்ததுதான் இந்த கேள்வியும் அதற்கு கொடுத்த நீங்கள் விளக்கமும்.
ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் ஒற்றை வரியில் இது சொல்வதென்றால், இது நுகர்வு கலாச்சாரம் பெற்றெடுத்த நோய்.
நோய்.
நுகர்வு என்பது துய்ப்பு, துய்ப்பு என்பது இல்லாமல் வாழ்க்கை கிடையாது. ஆனால் நுகர்வு என்பது வெறியாக மாறக்கூடாது. புரிகிறதா? ஆசைகள் ஒரு வரம்புக்கு உட்பட்டு இருக்கின்ற வரையில் எல்லாம் சரியாக நடக்கும். ஆசைகள் வரம்பு மீறுகிற போது அறம் பிறழும். அறம் பிறழ்ந்தால் வாழ்க்கை தடம் புரளும்.
ஆம்.
எனவே இவை அனைத்துமே முழுக்க முழுக்க மேலை நாட்டு கலாச்சார காற்று கொண்டு வந்து சேர்த்த குப்பைகளில் மூழ்கிவிட்ட காரணத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்.
கலாச்சாரம்,
இந்த நோயிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் நான் சொன்ன புரிதலும் சகிப்புத்தன்மையும் மன்னிக்கும் மனோபாவமும் ஒருவரோடொருவர் அமர்ந்து உரையாடுவதன் மூலம் பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியும் என்கிற தெளிவும் வர வேண்டும்.
சகிப்புத்தன்மை.
அவ்வளவுதான்.
நன்றி ஐயா. வெகு சிறப்பாக, குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் இன்றைய இளைஞர்கள் எடுக்கின்ற துரிதமான இந்த முடிவுகளுக்கெல்லாம் ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி வாசுகி. நல்ல கேள்விகளோடு வந்ததனால் நல்ல பதில்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. மீண்டும் நல்ல கேள்விகளோடு வாருங்கள்.
நன்றி.
மகிழ்ச்சி.
மீண்டும் அடுத்த விடை தேடும் வினாக்கள் பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.